இந்த வீடியோவில் அடுத்த வீட்டு தோப்பு Harvesting. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் அடுத்த வீட்டு தோப்பு Harvesting பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆமாம், உன் வீட்டில் தானே நீ ஹார்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிராமத்துக்குள்ளே அக்கம் பக்கத்தில் நம்ம சொந்தம் தானே எல்லாம். ஸோ நாங்கள் போய் கேட்டு அதுக்கப்புறம் பறித்தோம். சரி சரி வாங்க, அவங்க வீட்டை போய் சுற்றி பார்க்கலாம் சீக்கிரம். தோப்புக்குள்ளே தான் அவங்களோட வீடு இருக்குது. நல்லா பெரிய இடம், அதில் ஒரே ஒரு குடிசை. காலையில் கண்ணு முழிச்சு எழுந்து வரும்போது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லுக் நமக்கு கிடைக்கும்.
அப்புறம் அங்க
அங்கே நாங்கள் முக்கியமாக போனதே ஒரு விஷயத்துக்காக தான், முந்திரி பழம் பறிக்க. லாஸ்ட் டைம் வந்து இந்த சீசனில் போயிருந்தோம். முந்திரி வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. கீழே வந்து 1 2 கிடந்துச்சு. ஸோ நாங்கள் முன்னாடியே சொல்லி வச்சுருந்தோம், அடுத்த வாட்டி முந்திரி பழம் வைக்கும்போது எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கரெக்டாக கூப்பிட்டாங்க. நாங்களும் கரெக்டாக போயாச்சு. போயிட்டு பார்த்தா முந்திரி பழம் வந்து காய்ச்சி தொங்குனுச்சு. நான் சின்ன வயசில் பார்த்தது இந்த முந்திரி பழம்லாம் பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. பறிச்சும் சாப்பிட்டு பார்த்தோம். ஓகே தான், பட் அந்தளவுக்கு எனக்கு டேஸ்ட் பிடிக்கல, ஸ்மெல்லும் பிடிக்கல. உங்கள் யாருக்கெல்லாம் முந்திரி பழம் பிடிக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆக். ஐய, இந்த வாடை எனக்கு பிடிக்கல. ஆக்.
அம்மா அம்மா அம்மா.
ஓ,
இதெல்லாம் வாடையா எப்படிதான்
கொஞ்சம் பூவும் கூட வச்சுருந்துச்சு. நாங்கள் போன டைம் ஈவினிங் அப்படின்றதுனால நிலாலாம் அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி நாம் பறித்து எடுத்துக்கிட்டோம். இந்த முந்திரியை வந்து டைரெக்டாக அப்படியே சாப்பிடக்கூடாது, சில ப்ராசஸ் இருக்குது அதை செஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ அதுபடி தான் நம்ம சாப்பிட்ணும். லாஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம். அதில் சில சொதப்பல்கள், சில இது நல்லதும் வந்து இருந்துச்சு. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்ததில் வீடியோவை ஷேர் பண்ணுறேன். அப்படியே அங்கே வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் வந்து பிஞ்சு வச்சுருந்துச்சு. அதையும் நம்மளை பறிச்சுக்க சொன்னாங்க, பறிச்சுக்கிட்டாச்சு. வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சப்போட்டா மரம் வந்து வச்சுருக்காங்க.
சீ, நம்ம வீட்டில் உள்ள சப்போட்டா எப்பதான் பழக்கம்னு தெரியல.
அண்ணா அண்ணா அண்ணா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இல்ல, கீழே ஒரு சப்போட்டா கூட இல்லை பத்தியா? இங்க ஒண்ணு காய்ச்சி.
அண்ணா
என்னதுடா?
அண்ணா,
ம்,
கனி கனி
கேணி அடி. பாப்பா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு இருந்தா.
அண்ணா, இங்கே பாரு, இங்கே பாரு, கட்டை இங்கே பாரு.
என்னது இது?
இது என்ன? இங்கே இது இங்கே
இது என்னது? கட்டல்.
வெயில் நல்லா அடித்து கொளுத்தி எடுக்கிறதுனால மரத்துக்கு கீழே ஒரு கட்டில் போட்டு அப்படியே படுத்துக்கிட்டோம். நல்லா குளு குளுன்னு காற்று வரும்.
துக்கும் முடிச்சு விட்டா இதுவா? இது இது வளராதாங்க, அதுக்கு மேல சொல்லுவாங்க.
நம்பிட்டியா?
அடிங்கொய்யால
நம்பிட்டியா?
குசும்பு பார்த்தீங்களா அவளுக்கு? நம்ம வீட்டில் கூட ஒரு சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். அது இவ்வளோ தனிஞ்சு இருக்காது, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். நம்ம ஏதாவது குச்சி அலகு வச்சு தான் பறிக்கிற மாதிரி இருக்கும். இது கீழே இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அப்படியே கையை வச்சு லபக்கு லபக்குன்னு பறிச்சிடலாம். பேக்ரவுண்டில் இந்த பறவை கத்துற சவுண்டு எல்லாமே நேச்சர் தான். எவ்வளோ ஒரு ஆப்டாக இருக்குது பாருங்கள், இந்த வீடியோக்கு பொருந்தி வருது.
நிலா.
பாடு நிலா நிலா ஓடிவா.
நிலா மலை ஏறுவா, மல்லி கட்டு கட்டுவா.
நிலா நிலா ஓடிவா, மல்லிகை பூ கொண்டு வா. முடிஞ்சதா?
புஞ்சி.
தேங்க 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 ஒரு தேங்காய் டோரான் தேங்காய்.
கைக்கு எட்டுற தூரத்துலேயே முருங்கை பிஞ்சும் கூட வச்சுருந்துச்சு. அதையும் நம்ம வந்து பறித்து எடுத்துக்கிட்டோம். நம்ம வீட்டில் முருங்கை மரம் வந்து 2 இருக்குது. ஒன்று வந்து குட்டி, இன்னொன்று வந்து பெருசு. பெருசு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதில் இருக்கிறத வந்து மேலே ஏறி தான் பறிக்க முடியும். இல்லைன்னா பெரிய அலகு வேணும்.
வேற பக்கத்துல இருக்கு. இது மாதிரி இருந்தா ஈஸியா பறிச்சுக்கலாங்க. ஆம்பா எடுத்துக்கோ. வெயிட்டு தாங்க முடியாது பாப்பி. பாப்பி இது எங்க வீட்டு எட்டு போறேன்.
பாப்பி கேட்டா
எத்துமாக்கா. ஐயா சிறு சும்மா இருக்குக்கா.
அது இல்லடா, அது இல்லடா, பக்கத்துலடா, மேல பக்கத்துல.
இந்த பக்கத்துல பெருசா இருக்கு பாரு. இழு இழு. என்ன இருக்கும்ல.
அது தண்ணியா இருக்கும், பிடிக்க மாட்டோம். இப்படி வரி. அப்புறம் வந்து ஒரு ஒட்டு மாங்காவும் நம்ம பறிச்சுக்க சொன்னாங்க. அதையும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு.
இவங்க நடு இது கொல்லையில எலுமிச்சை மரம். சரி, உங்கள்ட்ட சொல்றதுக்கு ஒன்று மறந்தே விட்டேன். சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. பாய்.